உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். அதே நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இந்த மதுரை மண் என்பது வீரம் விளைந்த மண்ணாகும். அப்படிப்பட்ட வீரம் விளைந்த இந்த மண்ணில் வீர விளையாட்டான உலக புகழ்பெற்றிருக்கக்கூடிய அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பார்க்கும்போது நமக்கெல்லாம் வீரமே வருகிறது. அதனை அடக்கிற காளையர்களை பார்க்கும்போது நம்முடைய தமிழ் மண்ணுக்கு ஒரு பெருமையாக இருக்கு. நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் இந்த வீரம் நிறைந்த மதுரை மண்ணில் சங்கம் வளர்த்த இந்த மாமதுரையில் அறிவு வளர்ச்சிக்காக கலைஞர் நூற்றாண்டு நூலகம் கட்டி கொடுத்திருக்கிறோம் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். அதே போல தமிழர்களின் அடையாளமாக இந்த வீர விளையாட்டுக்கு கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கமும் கட்டி கொடுத்திருக்கிறோம் என்பதும் ஒரு மிகப்பெரிய சாதனை. ஆகவே இதை சொல்லுகிற நேரத்தில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டை பார்க்க வந்திருக்கக்கூடிய முதலமைச்சராக வந்திருக்கக்கூடிய நான் ஏதாவது அறிவிப்புகளை வெளியிட்டு போனால்தான் உங்களுக்கும் திருப்தி, எனக்கும் திருப்தியாக இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு அறிவிப்புகளை நான் மகிழ்ச்சியோடு உங்களிடத்தில் அறிவிக்க விரும்புகிறேன். முதல் அறிவிப்பு, பாரம்பரியமிக்க ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கு பெற்று அதிக காளைகளை அடக்கி சிறந்து விளங்கக்கூடிய வீரர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கால்நடை பராமரிப்பு துறையில் உரிய அரசு பணியிடங்களுக்கு பணியமர்த்தி வழிவகை செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து ரெண்டாவது அறிவிப்பு, உலக புகழ்பெற்ற தமிழ்நாட்டின் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கான அலங்காநல்லூரில் சிறந்த உயர்தர சிகிச்சை மற்றும் பயிற்சி மையம் 2 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். இந்த ரெண்டு அறிவிப்பும் உங்களுக்கு மகிழ்ச்சி தானே?
ரொம்ப மகிழ்ச்சி சார், ரொம்ப மகிழ்ச்சி.
நீங்க தான் சொல்றீங்க, மத்த மக்கள் சொல்றீங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் வாழ்க,
மகிழ்ச்சியா?
வாழ்க.
அந்த மகிழ்ச்சியோடு தமிழர்கள் எல்லோரும் வெல்வோம் ஒன்றாக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் ஒருமுறை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஜல்லிக்கட்டு குழு.
நன்றி மற்றும் மதுரை மாவட்ட நிர்வாகம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பொன்னான தருணத்தில் ஜல்லிக்கட்டு குழு சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக விழா குழுவிற்கு சிறப்பு செய்யப்படுகிறது. உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு வருகை தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அலங்காநல்லூர் பொதுமக்கள் சார்பாக, மதுரை மாவட்ட நிர்வாகம் சார்பாக, அனைவர் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கு அலங்காநல்லூர் பொதுமக்கள் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வீர விளையாட்டான அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை காண வருகை தந்து கொண்டிருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
எங்கெங்கேயோ வழி தேடுதுயா. வீரர்களும் விரட்டுறீங்க, காலையும் சூப்பர். அழகுடா அழகுடா அடா விட்டுறலனா விடாம இருந்தானே நீ தாண்டா வெற்றி, நீ தாண்டா வீரன்.
இன்னும் சில நிமிடங்கள் மேடைக்கு வருகை தந்துள்ளார்.
சூப்பரா அழகுடா அழகுடா விட்டுட்டியாடா. காலை அதுக்கு எல்க வரையும் போல. காலை காலை வெற்றி, காலை வெற்றி. அதாவது அது பாருங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதல்படி சிறப்பாக நமது உலக புகழ் பெற்ற ஜல்லிக்கட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
காலை இல்ல இல்ல கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கழட்டிடாதீங்க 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 கழட்டிடாதீங்க. கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க,
கொஞ்சம்
வீரர்கள் கொஞ்சம் இறங்குப்பா, வீரர்கள்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
மாடு நிப்பாட்டுங்க.
அது ஹெல்ப் பண்ணுங்க, அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
நமது உலக புகழ்பெற்ற Alanganallur ஜல்லிக்கட்டை
Veterinary ambulance வரட்டும்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரை வருக வருக என வரவேற்கிறோம்.
காண, நமது உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை காண வந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில்
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு மாண்பு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.
சிறப்பு செய்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நினைவு பரிசு வழங்க உள்ளார்கள்.
நினைவு
சிறப்பாக நடைபெற்றிருக்கும் இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நேரத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நினைவு பரிசு வழங்க சிறப்பு செய்கிறார்கள்.
சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.
வெகு விமர்சையாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலோடு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு ஜல்லிக்கட்டை காண வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்
மாடு அவுத்துள்ள, மாடு அவுத்து விடுங்க, மாடு அவுத்து விடுங்க.
அடுத்ததாக திமுக இளைஞரணி அண்ணா நகர் அழகுபாலன் மதுரை.
அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இது மாடை கலட்டலாம்,
மதுரை மண்ணோட பெருமையே ஜல்லிக்கட்டு தாங்க. அந்த ஜல்லிக்கட்டுக்கு பெருமையே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வருகை ரொம்ப சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு.
மாலை கலட்டலாம்பா. திமுக இளைஞரணி அண்ணா நகர் அழகுபாலன் மாடு. இதுக்கு சைக்கிள் பா, விக்னேஸ்வரன் ஒரு சைக்கிள்.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை காண வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி இந்த பேரிகேட்ல இருக்கு, கொஞ்சம் இங்கிட்டு
வருக வருக என வரவேற்கிறோம்.
ஒரு நிமிஷம்
வாங்கப்பா. தம்பிகளா தம்பிகளா, இந்த பேரிகேட்ல தூங்குறோம், கொஞ்சம் இங்கிட்டு வாங்க, கொஞ்சம் இங்கிட்டு வாங்க தம்பி.
தம்பி,
வாங்க, நீங்களும் தான் இங்கிட்டு வந்துருங்க.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது.
உங்களை தான் தம்பி.
சிறந்த காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக டிராக்டர்
பிடிப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிச்சாதான், ரெண்டு ஆள்
டிராக்டர் பரிசு.
பரிசாக வழங்கப்பட உள்ளது.
பிடித்தா பொங்கல் பரிசு. அழகுடா தம்பி, விட்டுறாதா. வீரன் வெற்றி பெற்றான்.